தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவுல நாம எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னா, இரண்டு விஷயங்களை பற்றி பேச போகிறோம். முதலாவது விஷயம் என்னன்னா, சந்திரபாபு நாயுடு மற்றும் நிதிஷ்குமார் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பிரதமர் narendra modi அவர்களை அடுத்த 6 மாதத்துக்குள்ளாக வீழ்த்துவாங்க. அப்படி வீழ்த்தி அதற்கு பிறகு narendra modi அவர்களின் ஆட்சியை கலைப்பார்கள், அதாவது பாஜக ஆட்சியை கலைப்பாங்க. இதை நிச்சயமாக இவங்க ரெண்டு பேரும் செய்து முடிப்பாங்க அப்படின்னு ஊடகங்கள் நம்புறாங்க. ஊடகங்கள் மறுபடியும் பேச துவங்கி இருக்காங்க. இதனுடைய உண்மைத்தன்மை என்ன? உண்மையிலேயே இந்த சந்திரபாபு நாயுடுவாலையும் நிதிஷ்குமாராலையும் இதை செய்ய முடியுமா? அதற்கான சாத்தியக்கூறுகள் இவங்க ரெண்டு பேர்கிட்டையும் இருக்கா? இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். First point. ரெண்டாவது பாயிண்ட் என்ன அப்படின்னா, rahul gandhi அவர்களின் எம்பி பதவி பறிக்கப்பட இருக்கிறது. அது மட்டுமல்லாது rahul gandhi அவர்களுடைய அந்த எதிர்க்கட்சி தலைவர் என்ற அந்தஸ்தும் அந்த பதவியும் பறிக்கப்பட இருக்கிறது. இதையும் தாண்டி மூன்றாவதாக ஒட்டுமொத்த அந்த காங்கிரஸ் குடும்பம் இருக்கு இல்லையா, சோனியா குடும்பம், அந்த குடும்பமே இந்தியாவை விட்டு வெளியேறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. காங்கிரஸ் குடும்பத்தை இந்தியாவிலிருந்து வெளியேற்றுவதற்கான வேலையை துவங்கிவிட்டது பாஜக. இதை பாஜக எப்படி செய்யும்? இந்த ரெண்டு விஷயங்களை பற்றி தாங்க நாம பார்க்க போகிறோம். முதல்ல சந்திரபாபு நாயுடு, நிதிஷ்குமார் இவங்களோட விஷயத்துக்கு வந்தோம் அப்படின்னா, இப்போ மூன்றாவது முறையாக பாஜக ஆட்சிக்கு வந்த பிறகு தனி மெஜாரிட்டி இல்லாததுனால சந்திரபாபு நாயுடு மற்றும் நிதிஷ்குமார் இவங்களோடு சேர்ந்து கூட்டணி ஆட்சியை தான் பாஜக செய்கிறது. அதனால இந்த ஆட்சி என்பது 6 மாசம் வரைக்கும் தான் தாக்கு பிடிக்கும். அதுக்கப்புறம் சந்திரபாபு நாயுடு நிதிஷ்குமாரும் களமிறங்கி அதிரடியாக களமிறங்கி narendra modiயை வீழ்த்துவார்கள் அப்படின்லாம் இங்க தற்பெருமை பேசிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு கனவு கண்டிருப்பாங்க போல, கனவு மட்டும்தான் அவங்களால காண முடியும். சோ இந்த மாதிரி கனவு கண்ட மாதிரி இவங்க பாட்டுக்கு உளறிட்டு இருக்காங்க. இதனுடைய உண்மைத்தன்மை என்ன? உண்மையிலே இவங்களால செய்ய முடியுமா அப்படின்னு பார்த்தா செய்ய முடியாது. இவங்க ரெண்டு பேராலையுமே அதை செய்ய முடியாது. narendra modi அவர்களுக்கு சந்திரபாபு நாயுடுவோட உதவியும் நிதிஷ்குமாரோட உதவியும் தேவையா அப்படின்னு கேட்டா கிடையாது. ஆனால் இந்த நிதிஷ்குமாருக்கும் சந்திரபாபு நாயுடுவுக்கும் narendra modi அவர்கள் தேவைப்படுகிறார். இவங்க ரெண்டு பேருக்கும் தான் narendra modi வேணும். narendra modiக்கு இவங்க ரெண்டு பேரும் தேவையில்லை. இதை எப்படி நான் புரிய வைக்கிறேன் அப்படின்னா, முதல்ல சந்திரபாபு நாயுடு விஷயத்துக்கு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, தற்பொழுது பாஜக ஆட்சி நடந்துட்டு இருக்கிறதுனால இவருக்கு இந்த அமராவதி தலைநகரம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். யாருக்கு? சந்திரபாபு நாயுடுவுக்கு. ஏற்கனவே 2 முறை பாஜகவோட கூட்டணி எல்லாம் இருந்திருக்காரு, 2014 19 இருந்திருக்காரு. இந்த அமராவதி தலைநகரத்தை சரியாக கட்டி முடிக்கணும், அந்த தலைநகரத்தை நிர்ணயம் பண்ணணும், முழுசா ஒரு தலைநகரத்தை திறந்து வைக்கணும் அப்படிங்கிறது அவரோட ஆசை. அதற்கு இவருக்கு ஆதரவான ஒரு கட்சி டெல்லியில அங்க இருந்தா மட்டும்தான் அந்த மத்திய அரசாங்கத்தின் நிதியில அந்த அமராவதி நகரத்தை சிறப்பாக உருவாக்க முடியும். அடுத்ததா இன்னொரு பாயிண்ட், முக்கியமான பாயிண்ட் என்னன்னா, இப்ப இருக்க நிலைமையில ஆந்திராவுக்கு சிறப்பு அந்தஸ்து கட்டாயம் தேவை. ஏன்னா சொல்லிக்கிற அளவுக்கு ஆந்திராவுல தொழில் வளர்ச்சியோ அல்லது சென்னை போன்ற பெருநகரங்களோ அங்க வந்து கிடையாது. அங்க வந்து மிக மிக பொருளாதாரம் மந்த நிலை அப்படிங்கிறது இருக்கு. அங்க ஆந்திராவுல அரசு ஊழியர்களுக்கு சம்பளம் போடுறதே எந்த பணத்துல போடுறாங்க அப்படின்னா, மத்திய அரசாங்கம் ஒரு ஒரு வருடமும் நிதி கொடுப்பாங்க இல்லையா ஒரு ஒரு மாநிலத்துக்கும், அந்த நிதியிலிருந்து அந்த பணத்தை எடுத்து தான் இவங்க ஆந்திரா கவர்மெண்ட் வந்து அந்த ஸ்டேட்ல இருக்கக்கூடிய அரசு ஊழியர்களுக்கு சம்பளம் போட்டுட்டு இருக்காங்க. சொல்லிக்கிற அளவுக்கு ஆந்திராவுக்கு அவங்களுக்குன்னு வருமானம் அப்படிங்கிறது கிடையாது. இப்ப நம்ம தமிழ்நாட்டுல எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சென்னை மாதிரி ஒரு பெரிய சிட்டி இருக்கு, சென்னை இருக்கு, கோயம்புத்தூர் இருக்கு, திருப்பூர் இருக்கு, ஓசூர் இருக்கு. இங்கெல்லாம் வந்து தமிழ்நாட்டுக்கு வருமானம் அதிகமா வருது. நாமக்கல் இருக்கு. இங்கெல்லாம் எல்லா ஏரியாலையும் வந்து தொழில்கள் இருக்கு. ஒரு ஒரு மாவட்டத்திற்கு ஏற்றாற் போல தொழில்கள் இருக்கு. அதுவும் எல்லா மாவட்டத்திலையும் தமிழ்நாட்டுல இருக்குமான்னு கேட்டா கிடையாது. இந்த வட மாவட்டங்களிலும் கொங்கு மண்டலத்திலும் தான் வந்து அதிக வருமானம் என்பது தமிழ்நாட்டுக்கு கிடைக்குது. அந்த மாதிரி இப்ப ஆந்திராவை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா விசாகப்பட்டினம் அதை தாண்டி வேற எந்த சிட்டிலையும் வந்து சொல்லிக்கிற அளவுக்கு வருமானம் கிடையாது. திருப்பதி கோயிலையே நம்பியும் இவங்களால இருக்க முடியாது, அது தனி தேவஸ்தானம். அதனால ஆந்திரா கவர்மெண்ட் அப்படிங்கிறது மத்திய அரசாங்கம் கொடுக்கக்கூடிய அந்த நிதியில தான் வந்து செயல்பட முடியுமே தவிர இவங்களுடைய சொந்த வருமானத்துல, அந்த அரசாங்கத்தினுடைய சொந்த வருமானத்துல இவங்க அவருடைய அரசு ஊழியர்களுக்கு இவங்களால சம்பளம் கொடுக்க முடியாது. அந்த மாதிரியான ஒரு பொருளாதார மோசமான மந்த நிலைமையில தான் வந்து ஆந்திரா இருக்கிறது. அதன் காரணமாக இவருக்கு சாதகமான ஆந்திராவில் இப்ப யார் ஆட்சி சந்திரபாபு நாயுடு இருக்காருன்னா இவருக்கு சாதகமான அரசாங்கம் டெல்லியில இருந்தா மட்டும்தான் இவரால அதிக நிதி கேட்டு பெற முடியும், ஆந்திரா கவர்மெண்ட்டையே இவரால ரன் பண்ண முடியும். ஸோ டெல்லி கவர்மெண்டோட சப்போர்ட் இல்லை அப்படின்னா ஆந்திராவால தன்னிச்சையாக செயல்பட முடியாது. சரி, இது வந்து மிக முக்கியமான இந்த ரெண்டு பாயிண்ட் சொல்லிட்டேன். இதன் காரணமாக சந்திரபாபு நாயுடு வந்து narendra modi அவர்களை டிபெண்ட் பண்ணி தான் இருக்கணும். narendra modi என்ன சொன்னாலும் சந்திரபாபு நாயுடு கேட்டுக்கிட்டு தான் ஆகணும். அதனாலதான் வந்து அந்த ஸ்பீக்கர் பதவியிலிருந்து இன்னும் சில முக்கியமான துறைகள்லாம் கேட்டாங்க இல்லையா சந்திரபாபு நாயுடு, அதெல்லாம் வந்து வேணாம்னு சொல்லி சந்திரபாபு நாயுடு ஒதுங்கிட்டார். narendra modi என்ன வேணாலும் செஞ்சுட்டு போட்டோம், நாம அமைதியா இருப்போம், ஒதுங்கிப்போம் அப்படின்னு ஒதுங்கிட்டார். இப்ப சந்திரபாபு நாயுடு நரேந்திர மோடியை எதிர்த்து பேசவும் மாட்டார், எதிர்த்து எதையும் செய்யவும் மாட்டார். அவர் லாக்கு. இப்ப அடுத்ததான் நிதிஷ்குமார்கிட்ட வந்தோம் அப்படின்னா எம்பி விஷயத்துல வேணா நிதிஷ்குமாரோட தயவு வந்து நரேந்திர மோடிக்கு தேவைப்படலாம். ஆனா அது வந்து குறைஞ்ச நம்பர்ஸ் தான். அதையும் தாண்டி ஒரு பெரிய செக் ஒண்ணு அங்க இருக்கு. யாருக்கு? நிதிஷ்குமாருக்கு. பீகார்ல வந்து பாத்தீங்கன்னா அங்க சட்டமன்றத்துல மெஜாரிட்டி கிட்டத்தட்ட 70க்கும் மேற்பட்ட எம்எல்ஏக்கள் பாஜக எம்எல்ஏக்கள். ஸோ 40 அந்த ரேஞ்சில் தான் வந்து நிதிஷ்குமாரோட எம்எல்ஏக்கள் இருக்காங்க. அதன் காரணமாக பாஜகவோட கூட்டணி, பாஜகவோட ஆதரவு இல்லைன்னா அங்க சட்டமன்றத்துல, பீகார் சட்டமன்றத்துல நிதிஷ்குமாரால முதலமைச்சர் பதவியில உட்கார முடியாது.
அடுத்து பீகார்ல தேர்தல் வர்ற வரைக்கும் பதவியை காப்பாற்றணும், ஆட்சியை காப்பாற்றணும் அப்படின்னா அதற்கு பாஜகவினுடைய உதவி நிதிஷ்குமாருக்கு தேவை. அதன் காரணமாக நிதிஷ்குமாரும் என்ன பண்ணுவாரு, narendra modi யை எதிர்த்து பேச மாட்டார், narendra modi அவர்களுக்கு எதிராக எதையும் செய்ய மாட்டார். இந்த என்டிஏ கூட்டணியை உடைக்கணும் அப்படிங்கிற விஷயத்தையும் யோசிச்சு கூட பார்க்க மாட்டாரு நிதிஷ்குமார். ஸோ சந்திரபாபு நாயுடுவும் சரி, நிதிஷ்குமாரும் சரி, இவங்க ரெண்டு பேருமே இந்த என்டிஏ கூட்டணியை உடைக்கணும் அப்படின்னு கனவுல கூட நினைச்சு பார்க்க மாட்டாங்க. அதன் காரணமாக நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இந்த முறையும் மூன்றாவது முறையும் narendra modi அவர்கள் அசுர பலத்தோடு தான் இருக்கிறார். மோடி அவர்களுக்கு யாரை பார்த்தும் பயம் இல்லை, நாயுடுவை பார்த்தும் பயம் இல்லை, நிதிஷ்குமாரை பார்த்தும் பயம் இல்லை. narendra modi அவர்களுக்கு தேவை இன்னொரு 32 எம்பி சீட். அந்த 32 எம்பியை எப்படி வேணாலும் அவர் கொண்டு வந்துருவார். இன்னும் ஒரு வருஷத்துக்குள்ள narendra modi அவர்கள் தனக்கு தனி மெஜாரிட்டியை அவர் நிரூபிச்சிருவாரு. இந்த 32 எம்பியை எப்படி வேணாலும் அவர் அவர் பக்கம் வந்து இழுத்துருவார். இது வந்து நிச்சயமாக நடக்கும். அதன் காரணமாக narendra modi அவர்களை வீழ்த்துவது அப்படிங்கிறது சாத்தியம் இல்லாத ஒன்று. சரிங்களா? இப்போ இந்த நான் ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டுக்கு தெளிவா சொல்லிட்டேன். அடுத்ததா rahul gandhi யும் அவருடைய ஒட்டுமொத்த குடும்பமும் இந்தியாவை விட்டு வெளியேறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறத நான் சொல்லியிருந்தேன் இல்லையா? அது எப்படி சாத்தியம்னா, அலகாபாத் உயர்நீதிமன்றத்துல ஒரு பொதுநல வழக்கு தொடரப்பட்டிருக்கிறது. அந்த பொதுநல வழக்கோட விசாரணை என்பது ஒரு சில தினங்களுக்கு முன்பு வந்திருக்கு. அந்த வழக்கு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, rahul gandhi இந்தியர் கிடையாது, அவருடைய உண்மையான நாடு வந்து ஐரோப்பாவை சேர்ந்தவர், அவர் வந்து பிரிட்டிஷ்ல சிட்டிசன்ஷிப் இருக்கு அவருக்கு, அதனால அவர் வந்து இந்தியாவுல தேர்தல்லையே போட்டி போட முடியாது. இப்போ வெளிநாட்டை சேர்ந்த ஒருவர், வெளிநாட்டை பூர்வீகமாக கொண்ட ஒருவர், அங்க வந்து சிட்டிசன்ஷிப் இருக்கக்கூடிய ஒருவர் இந்தியாவுல எப்படி தேர்தலில் போட்டியிட முடியும், அதுவும் எம்பி ஆக முடியும், அதையும் தாண்டி இந்தியாவினுடைய எதிர்க்கட்சி தலைவராக எப்படி உட்கார முடியும் அப்படின்னு சொல்லி ஒரு பொதுநல வழக்கை போட்டிருக்கிறாங்க அலகாபாத் உயர்நீதிமன்றத்துல. இந்த வழக்கோட விசாரணை தான் வந்து ஒரு சில தினங்களுக்கு முன்பு வந்திருக்கு. ஒரு நாள் முழுக்க அந்த விசாரணை என்பது நடைபெற்றிருக்கிறது. இப்ப அடுத்த கட்டமா வந்து அந்த விசாரணையை ஒத்தி வச்சிருக்காங்க. இப்போ பிஜேபி கவர்மெண்ட் நினைச்சாங்க அப்படின்னா அந்த கேஸை எடுத்து rahul gandhi இந்தியர் இல்லை, sonia gandhi இந்தியர் இல்லை, அந்த குடும்பமே வந்து அவர்கள் இந்தியர்கள் கிடையாது அப்படிங்கிறத நிரூபிச்சு அந்த குடும்பத்தை இந்தியாவிலிருந்து அவங்களுடைய சொந்த நாட்டுக்கு அனுப்பி வைப்பதற்கான அத்துணை வேலைகளையும் பாஜகவால் செய்ய முடியும். நிச்சயமா பாஜக அதை செய்வாங்க, இதுல மாற்று கருத்தே இல்லை. ஏற்கனவே 2 வழக்குகள் rahul gandhi மேல இருக்கு. பெங்களூர்ல narendra modi அவர்களை பற்றி தவறாக பேசிவிட்டார். பேசும் பொழுது மோடி என்ற சமூகத்தை குறிப்பிட்டும் தவறாக பேசியிருக்கார். அது ஒரு வழக்கு. அதுலயே வந்து தூக்கி உள்ள வச்சாங்க, பதவி வந்து பறிபோகுது, இந்த மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனைகள் வந்தது. அதற்கு அடுத்தபடியாக உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களை பத்தி அவதூறு பரப்பினார்னு சொல்லி இன்னொரு வழக்கு. இப்ப மூன்றாவதாக இந்த பொதுநல வழக்கு, அதாவது rahul gandhi இந்தியர் இல்லை என்பது. இப்போ இவர் மேல இருக்கக்கூடிய வழக்குகள்லயே இவரை எளிதா அடிக்கணும், இந்த ஒட்டுமொத்த காங்கிரஸ் குடும்பத்தையும் வந்து எளிதாக அடிக்கக்கூடிய ஒரு வழக்கு எது அப்படின்னா அந்த பொதுநல வழக்கு தாங்க. இவங்க இந்த குடும்பமே வந்து இந்தியர்கள் கிடையாது அப்படிங்கிற அந்த வழக்கு தான். ஸோ நிச்சயமாக அந்த வழக்குல அந்த பொதுநல வழக்கு தாக்கல் பண்ணவர் ஜெயிச்சிருவார். ஏன்னா rahul gandhi யும் சரி, அந்த காங்கிரஸ் குடும்பமும் சரி, அவங்க யாருமே இந்தியர்கள் கிடையாது, அவர்கள் ஐரோப்பியர்கள். அப்படி இருக்கும் பொழுது அவர்களுக்கு எதிராகத்தான் தீர்ப்பு வரப்போகிறது. அப்படி தீர்ப்பு வந்துச்சு அப்படின்னா அந்த ஒட்டுமொத்த குடும்பமும் இந்தியாவை விட்டு வெளியேறும். இதுல வந்து மாற்று கருத்தே இல்லை. இப்படித்தான் பாஜக இந்த காங்கிரஸ் குடும்பத்தையும் இந்தியாவிலிருந்து அனுப்ப போறாங்க. முதல்ல இந்த காங்கிரஸ் குடும்பத்தை காலி பண்ணிட்டாங்க அப்படின்னா அதற்கு பிறகு இங்க இந்தியாவுல நம்ம தமிழ்நாட்டுல ஊழல்வாதிகள் மீது அடுத்த கட்ட நடவடிக்கையை பாஜக நிச்சயமாக செய்யும். ஏன் சொல்றேன் அப்படின்னா, மெயின் தலையே தூக்கிட்டோம் அப்படின்னா அப்புறம் இந்த வாளுங்களை காலி பண்றது ரொம்ப ஈஸி. அதைத்தான் வந்து பாஜக கொஞ்சம் பொறுமையா செய்யறாங்க, வேற ஒண்ணும் இல்லை. ஆனா நிச்சயமாக அடுத்த ஒரு வருடத்திற்குள்ளாக இது எல்லாமே நடக்கும். அந்த கேஸ்ல வந்து பிஜேபி அந்த கேஸ்ல ஜெயிச்சு rahul gandhi அந்த குடும்பம் வந்து அவங்க இந்தியர்கள் கிடையாதுன்னு சொல்லி நிரூபிச்சு அவங்கள வெளியே அனுப்புவாங்க. இது நிச்சயமாக நடக்கும். அதை நீங்க உங்க கண்ணால பார்க்க போறீங்க. இந்த நல்ல செய்தியை நான் சொல்லிடுறேன். இந்த பதிவுத்துடன் முடிவடைகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல தாராளமா பதிவு செய்யலாம். மீண்டும் அடுத்த நல்ல பதிவோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.